அனைவருக்கும் மாலை வணக்கம். நான் உங்கள் ஷைலஜா. இந்த வீடியோ எதுக்காக எடுக்கிறேன்னா, ஒரு சின்ன விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும்னு ஒரு மனசுக்குள்ளே தோணுச்சு. அதுக்காக தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். இவங்க நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க யாருன்னா எங்கள் வீட்டு குலதெய்வம் எங்கள் லக்ஷ்மி. இவர் குட்டி பையன் வந்து எங்கள் யாக்கோபு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். பெரியவங்களுக்கு லக்ஷ்மின்னு வச்சுருக்கீங்க, சின்னவங்களுக்கு யாக்கோபுன்னு வச்சுருக்கீங்க. எப்படி ஒருத்தவங்களுக்கு இந்து பேர் ஒருத்தவங்களுக்கு கிறிஸ்டின் பேருன்னு வச்சுருக்கீங்கன்னு கேள்வி கேட்காதீங்க. நம்ம வீட்டில் எம்மதமும் சம்மதம். இந்துவாக இருந்தாலும் சரி, கிறிஸ்துவராக இருந்தாலும் சரி, முஸ்லீமாக இருந்தாலும் சரி, அனைவருக்கும் ஒரே உதிரமே. இதை எதற்காக இந்த வீடியோ மூலியம் சொல்கிறேன்னா, ஒரு சின்ன விஷயம். இந்த இருக்கான் பார்த்தீங்களா குட்டி பையன், இவன் வந்து எங்கள் செல்லக்குட்டி, கொஞ்சம் சுட்டி. இவன் கடைக்குட்டியாக பிறந்தனாலே கொஞ்சம் சுட்டி. இவன் என்ன பண்ணிகிட்டு இருந்தான், விளையாடும் போது நாய்களெல்லாம் ஒரு நாலு நாய்களை சேர்ந்து இவனை ரொம்ப கடித்து கொதறி உள்காயமெல்லாம் நிறைய ஏற்பட்டுருச்சு. ரொம்ப அழகாக இருந்தான் பார்க்கறதுக்கு. ஆனால் இப்போ பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கான். இவனை என்ன ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலு நாய்களும் சேர்ந்து ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்துச்சு. சரி பரவாயில்ல, அவங்களுடைய அது விருப்பம், அவங்களும் வாயில்லாத ஜீவன்கள், அவங்கள எதுவும் நம்ம கஷ்டப்படுத்த முடியாது. பட்டு எதுக்காக சொல்ல வரேன்னா, இவங்க அவங்க அம்மா வந்த உடனே இவங்க படுத்துட்டு இருந்தாங்க. எந்திரிக்க முடியாத சூழ்நிலை படுத்துட்டு இருந்தாங்க. பட்டு அந்த தாய்மைக்கு இருக்குது பார்த்தீங்களா ஒரு உணர்வு, அது உலகத்திலே எதாலும் மிஞ்சவே முடியாத ஒரு பாசம். அது எழுந்திரிக்கவே முடியாத படுத்துட்டு இருந்த அந்த யாக்கோபு தன் தாய் வந்த உடனே எழுந்திரிக்கவே முடியல. ஆனால் எங்கள் வீட்டு லக்ஷ்மி வந்து அதை சுற்றி முகமெல்லாம் தொடச்சி தன் நாவாலே த வருடி கொடுத்து ரத்தத்தை எல்லாம் க்ளீன் பண்ணி, உண்மையாகவே தாய்மை ஒரு கிரேட்டுங்க.
நம்ம பசியோடு இருந்தாலும், நம்ம கவலையோடு இருந்தாலும், நம்ம கண்ணீரோடு இருந்தாலும், நம்ம கஷ்டப்பட்டுகிட்டே இருந்தாலும் நம்ம முகத்தை பார்த்து நம்ம உடம்ப பார்த்து புரிஞ்சுக்கிற புரிதலோடு புரிஞ்சிக்கிற ஒரே ஜீவன் தாய்மை மட்டும்தாங்க. அது மிருக ஜீவன்களுக்கு மட்டும் கிடையாது, மனுஷர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா ஜீவன்களுக்கும் பொதுவான ஒரு விஷயம் தாய்மை. இப்போது இந்த யாக்கோபால் எழுந்திருச்சு தன் தாய் மடியிலிருந்து பால் குடிக்க கூட முடியல. பட் அதை பார்த்த உடனே எங்கள் வீட்டு லக்ஷ்மிக்கு அழையே வந்துருச்சு. க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா தெரியும், அழையே வந்துருச்சு, அழுதுகிட்டே இருக்கு. அது அழுறதை பார்த்து என்னாலேயே தாங்க முடியல. ஏன்னா தான் த பிள்ளைக்கு ஒரு தீங்கு நேரிடுதுன்னும் போதோ தாய்மை அவ்வளோ உள்ளுக்குள்ளே பிரயாசப்பட்டு வருத்தப்படுதுன்னும் போதோ நம்ம அதை உணரும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ நம்மளுக்கெல்லாம் நம்மளெல்லாம் தாய்மைன்னும் போதோ ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் வந்தால் தாய்மையை தூரப்படுத்தி பார்க்குறோம். அவங்களுக்கு சமை சாப்பாடு போடுறது கிடையாது, அனாதை ஆசிரமத்தில் சேர்த்துடுறோம். நம்மளுக்காகவே தன் ஜீவனை முழுசாக பிரயாசப்பட்டு நம்மளுக்காகவே வாழுற ஜீவன் தாய்மை மட்டும்தான். கரெக்ட். ஆனால் அந்த தாய்மை எத்தனை பேர் மதிக்கிறோம்? ம எல்லாருமே தாய்மையை நேசிங்க, தாயை நேசிங்க. எந்த ஒரு அனாதை ஆசிரமத்திலையும் விடாதீங்க. எனக்கு இந்த மிருக ஜீவன்களை பார்த்த பிறகு உள்ளுக்குள்ளே அவ்வளோ ஒரு நெகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா தாய்மைக்கு மட்டும்தான் அவ்வளோ ஒரு புரிதல் இருக்குது. நீங்கள் பார்க்குறீங்களான்னு என்ன கேட்காதீங்க. எங்கள் அம்மா இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது. எங்கள் வீட்டின் முதுகெலும்பே என் தாய் தான். அதுக்கு அடுத்தபடி எங்கள் லக்ஷ்மி. ஆனால் இன்றைக்கி தான் மடியில் சுரக்கிற பாலை கூட குடிக்க முடியாத அளவுக்கு அந்த குழந்தை நிற்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது உங்கள்கிட்ட பகிரணும்னு ஆசைப்பட்டேன். ஏன்னா தாய்மையை நேசிங்க, தாய்மையை ரோட்டில் விட்டுறாதீங்க. தாய்மைக்கு நீங்கள் சொத்து சுகம் தரலனாலும் பரவாயில்ல, மனசார வயிறார அவங்கள பாதுகாப்போடு பார்த்துக்குங்க, அது போதுமானது.
ஏன்னா எதுக்காக இந்த விஷயத்த சொல்கிறேன்னா, எழுந்திரிக்கவே முடியாத அந்த தான் குட்டியை இப்போ எழுப்பி நிற்க வச்சிருக்கு இந்த எங்கள் லக்ஷ்மி. அது அந் எதனால் முடியும்னா தன்னுடைய தாய்மையால் மட்டும்தான் முடியும். பத்து மாதம் சுமந்து பெற்று ஆளாக்கி நிற்க வச்சு அதே பிள்ளைக்கு ஒரு காலகட்டத்தில் முடியாமல் போதோ, இல்லை கை கால் விளங்காமல் போதோ, இல்லை ஏதோ ஒரு விஷயம் ஆக்சிடெண்ட் ஆகுதோ, நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒன்று ஒரு விஷயம் நடக்கிறப்போ எல்லாராலையும் எல்லாராலையும் அந்த இரக்கத்தோட அந்த பரிவோடு பார்க்க முடியும்னா கண்டிப்பாக பார்க்க முடியாது. ஒன்று தாய்மையால் பார்க்க முடியும், அதுக்கு அடுத்தபடியாக மனைவியால் பார்க்க முடியும். அதனால் எப்போவுமே தாயும் பார்த்துக்குங்க, மனைவியும் பார்த்துக்குங்க. மனைவிக்காக தாய்மையை விட்டு கொடுத்தாத, தாய்க்காக மனைவியை விட்டு கொடுத்துறாதீங்க. தாய்க்கு பின் தாரம், தாயும் வேணும் தாரமும் வேணும். ஒரு மனிதனுக்கு ரெண்டு பேருமே ரெண்டு அவயங்கள். முடிஞ்ச அளவுக்கு இது வரைக்கும் என்னுடைய சொந்த வாய்ஸில் நான் பேசுனது கிடையாது, நான் வீடியோ போட்டதும் கிடையாது. ஏதோ உள்ளுக்குள்ளே ஒரு வருட ஒரு வருத்தம், ஒரு வருடல், அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ எங்கள் லக்ஷ்மியால் எழுந்திருச்சு தன் பிள்ளைக்கு பால் குடிக்க முடியலையேன்னு வருத்தம் ரொம்ப கவலையாக இருக்குது. அதுக்கு இவ்வளோ தூரம் வீடியோ எடுக்கிறேன். கடவுள் எனக்கு ஒரு, என் தாய்க்கு நான் பிள்ளையாக இருக்கேன், பட் எனக்கு ஒரு பிள்ளை இல்லாமல் போயிடுச்சு. அதை பார்க்குறப்போ ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதனால என்னவோ நிறைய மிருக ஜீவன்கள் அதிகமாக நேசிப்பேன் நான். அதனால தான் இதை நாயும் நான் கஷ்டப்படுத்தலை, எந்த ஒரு இதுவும் நான் வருத்தப்படுத்தலை. ஏன்னா அதுவும் ஒரு மிருக ஜீவன், அது மேலேயும் கோவிச்சிக்க முடியாது, எங்கள் யாப்பு யாக்கோபு மேலேயும் வருத்தப்பட முடியாது. முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ மூலம் உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, இதுக்கு யாரும் எதிர்மறையாக கமெண்டெல்லாம் பண்ண வேண்டாம். எது நான் என்ன சொல்ல வரேன்னா, முடிஞ்ச அளவுக்கு நம்ம வாழ போகிற வாழ்க்கை அறுபது வருஷமோ எண்பது வருஷமோ நூறு வருஷமோ அந்த எத்தனை ஆயுசு நாட்கள் இருந்தாலும் அது கொடுத்தது முதலாவது நம்ம தாய். அந்த தாயை நம்ம காலங்காலம் வச்சு அந்த அரை வயிறு கஞ்சியாச்சும் தன் தாய்க்கு நிறைவாக அவங்களுக்கு போஷிப்போம். இந்த வீடியோ மூலம் அதை நான் உங்களை அனைவரோட கை கூப்பி வணங்கி கேட்டுக்கொள்கிறேன்.